பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين. وقال تعالى والملائكة يدخلون عليهم من كل باب سلام عليكم بما صبرتم فنعم عقبى الدار. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் அருமைக்கினிய நண்பர்களே, சகோதரர்களே, சொர்க்கத்தை குறித்து நாம் அறிந்து கொண்டு வருகின்றோம். இதற்கு முந்தைய அமர்விலே சொர்க்கத்திற்கு இருக்கக்கூடிய பிரபலமான பெயர்கள், அந்த சொர்க்கம் எப்பொழுது திறக்கப்படும், அந்த சொர்க்கத்திற்கான வாசல்கள் எத்தனை, இதையெல்லாம் நம்ம வந்து அறிந்து கொண்டோம். சொர்க்கத்திற்கான வாசல்கள் எத்தனைன்னு சொல்ல முடியுமா? எட்டு வாசல்கள். மாஷா அல்லாஹ். யாராவது அந்த எட்டு வாசல்கள் வழியாக நுழைவாங்களா? நுழைவாங்க. அதுல ஒருவராக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இருப்பார் என்று நான் நம்பிக்கை கொள்கிறேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருந்தாங்க. சரி, அந்த சொர்க்க வாசல்கள் வந்து எப்போ திறக்கப்படும்னு நம்ம வந்து பார்த்துருந்தோம். சில நேரங்களில் திறக்கப்படும், சில கிழமைகளில் திறக்கப்படும், சில மாதங்களில் திறக்கப்படும், சில நேரங்களில் திறக்கப்படும். கிழமைகள் என்று பொறுத்தவரையில் எப்போ திறக்கப்படும்? திங்கள், வியாழன். மாதங்கள் என்று பொறுத்தவரையில் எப்போ திறக்கப்படும்? ரமதானுடைய மாதம் முழுவதும் சொர்க்கம் திறக்கப்படும். அதுக்கப்புறம் நேரம் என்ற ரீதியில் எப்போ திறக்கப்படும்? ஒவ்வொரு முறையும் நம்ம ஒது செய்யும் பொழுது, சொல்றது புரியுதா? ஒது செஞ்சுட்டு நம்ம துவாவை ஓதுறோம் பார்த்தீங்களா? ஓது ஓதிட்ட பிறகு சொர்க்க வாசல் திறக்கப்படும். எட்டு வாசல்கள் வழியாக எதில் நுழைய வேண்டும் என்றாலும் நுழைந்து கொள்ளலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. சரி, முதன் முதலாக அந்த சொர்க்கத்திற்கு நுழையக்கூடியவர் யாரு? யாரு? நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, மாஷா அல்லாஹ். முதல் முதலாக அந்த சொர்க்கத்தில் நுழையக்கூடிய கூட்டத்தினர் எப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணம் கொடுக்குறாங்க. சரியா? எப்படி இருப்பாங்க? பௌர்ணமி இரவின் நிலவு போன்று பிரகாசமாக இருப்பார்கள். ரெண்டாவது நுழையக்கூடியவங்க எப்படி இருப்பாங்க? ரெண்டாவதாக நுழையக்கூடிய கூட்டத்தினர் எப்படி இருப்பாங்க? நட்சத்திரங்களை போன்று மினுக்கக்கூடியவர்களாக சுப்ஹானல்லாஹ் அந்த சொர்க்கவாசிகள் இருப்பாங்க. சொர்க்கவாசிகள் லா யபூலுன், சிறுநீர் கழிக்க மாட்டார்கள், மலஞ்சலம் எல்லாம் அவர்களுக்கு இருக்காது. சுப்ஹானல்லாஹ். அதாவது சளி, மலம், ஜலம் இப்படிப்பட்ட விஷயங்கள் எதுவுமே சொர்க்கவாசிக்கு இருக்காது. அவங்களுடைய அதாவது உண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் எதன் வழியாக வெளியேறும் என்றால் வேர்வையின் வழியாக வெளியேறும். அந்த வேர்வையும் எப்படி இருக்கும்?
எப்படிப்பட்ட நறுமணம்? மிஸ்க், கஸ்தூரியை போன்று இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் எல்லாருக்கும் சொர்க்கத்துல அல்லாஹ் எப்படி கொடுப்பான், எப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை கொடுப்பான்? ஹூருல் ஈன் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொர்க்கத்தின் துணை வீரர்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லா மூமின்களுக்கும் கொடுப்பான். அந்த சொர்க்கத்துல எல்லாரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை போன்று உயரத்துல எத்தனை மூலம் இருப்பாங்க? அறுபது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சித்தூன திராஅம் ஃபிஸ்ஸமா, அறுபது மூலம் உயரமானவர்களாக சொர்க்கவாசிகள் இருப்பாங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணியத்திற்குரியவர்களே, சொர்க்கவாசிகளுடைய வயது என்ன அப்படின்னு பார்க்கும்போது சொர்க்கத்துல எல்லாருமே வந்து இளமையானவர்களாகத்தான் இருப்பாங்க. சொர்க்கத்துல எல்லாருமே இளமையானவர்களாக இருப்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யதுகுலு அஹ்லுல் ஜன்னதி அல் ஜன்னத, சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தில் நுழைவார்கள். ஜுர்தன் முர்தன் முகஹ லீன அப்னா ஸலாசீன் அவ் ஸலாசின் வ ஸலாசீன சனா, ரவாஹு அஹ்மத் அக்ரஜஹு அஹ்மத் திர்மிதி. அதாவது என்ன, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தில் நுழைவார்கள், அவர்களுடைய உடம்பிலும் முகத்திலும் ரோமங்கள் இருக்காது, தேவையற்ற முடிகள் இல்லாத நிலையில் நுழைவார்கள், சுர்மாயிட்டவர்களாக நுழைவார்கள். இன்னும் அவர்கள் முப்பது அல்லது முப்பத்தி மூன்று வயதுடையவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல கிட்டத்தட்ட மூன்று விஷயத்தை சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதலாவது விஷயம் என்ன? உடம்புல அவங்களுக்கு எந்த தேவையற்ற முடி இருக்காது. உலமாக்கள் எதை பத்தி பேசியிருக்காங்கன்னா, இந்த உடம்புல வந்து முடி இருக்காது, முகத்துல இருக்காதுன்னா அவங்களுக்கு தாடி இருக்காது அப்படின்னு உலமாக்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ தாடி இன்றி சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தில் இருப்பார்கள். ஏன் தெரியுமா? ஏன் சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, முப்பது வயசு அல்லது முப்பத்தி மூணு வயசு உடைய வாலிபர்களாக இருப்பாங்க. முப்பது முப்பத்தி மூணு வயசு என்பது முதுமை பருவமா வாலிப பருவமா?
வாலிப
வாலிப பருவம். வாலிப பருவம் என்பது எது வரை, எதுல இருந்து எது வரையில சொல்லுங்க?
முப்பதுலேருந்து ஐம்பது,
ம் நாற்பது வரையில.
நாற்பது.
வயது வயதுக்கு வந்ததுல இருந்து, சரியா, பருவ வயதை அடைந்ததுல இருந்து நாற்பது வரையில அந்த இடைப்பட்ட பகுதி தான் வாலிப பருவம்.
வாலிபர்.
இப்ப கல்யாணம் ஆகியிருந்தாலும் பிரச்சனை இல்லை, நாற்பது வயசு கம்ப்ளீட் ஆகலைன்னா நம்ம எல்லாம் என்னது இன்ஷா அல்லாஹ் யங்ஸ்டர்ஸ், வாலிபர்கள். அப்ப சொர்க்கத்துல முப்பத்தி மூணு முப்பது வயசு என்பது எதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்றாங்கன்னா, சுப்ஹானல்லாஹ், அதாவது அருட்கொடைகளை இன்பங்களை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய வயது என்பது அந்த வயது தான். சொல்றது புரியுதா? முப்பது முப்பத்தி மூணு வயசு என்பது அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நேமத்துகளை முழுவதுமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு வயசு. ரெண்டாவது, தாடியே இல்லை அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்குன்னா, நேமத்துகளை அதாவது அந்த டிஸ்டர்பன்ஸ் கூட இல்லாம அனுபவிப்பதற்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மாதிரி வந்து சொர்க்கவாசிகளை வச்சிருப்பான். இந்த உலகத்துல தாடி வைக்கணுமா?
கண்டிப்பாக வைக்கணும். இந்த உலகத்துல தாடி கண்டிப்பாக வைக்கணும், கட்டாயம் என்ற ரீதியில வைக்கணும். சரியா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டு இருக்கிறாங்க, தாடி வைங்கன்னு கட்டளை சொல்லியிருக்காங்க. தாடி வைங்க என்று ரசூலுல்லாஹ் கட்டளையிடுவது அவங்களாக சுயமாக இடக்கூடிய கட்டளையா அல்லது அல்லாஹ்வுடைய கட்டளையா? அல்லாஹ்வுடைய கட்டளை. அப்போ அது கட்டாயம் என்ற ரீதியில நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். எப்படி சொல்றாங்கன்னா ரசூலுல்லாஹ் தாடியை வந்து நீங்க டச்சே பண்ணிக்காதீங்க, அப்படியே விட்டுருங்க. சுப்ஹானல்லாஹ். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்துல தேவையற்ற முடிகள் இருக்காது. ஆனா இன்னைக்கு இந்த உலகத்துல கட்டாயம் என்றால் நாம் என்ன செய்யணும்? அதை வைத்தாகணும் என்பதை கவனத்துல கொள்ளணும். சரியா? அப்புறம் வந்து சுருமா இட்டவர்களாக சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துல இருப்பாங்க. இன்னும் அந்த சொர்க்கவாசிகளுடைய முகங்கள் எப்படி இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்லுகின்றான், இன்னல் அப்ரார இன்னல் அப்ரார லஃபி நயீம். நல்லோர்கள், நல்ல நல்ல மக்கள் நியமத்துகளை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். அலல் அராஇகி யன்துரூன், அவர்கள் உயர்ந்த கட்டில்களின் மீது அமர்ந்திருப்பார்கள், ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு இருப்பார்கள். தஅரிஃபு ஃபீ வுஜூஹிஹிம், நபியே நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் அவர்களுடைய முகங்களிலிருந்து நதுரத்தன் நயீம், நியமத்துகளின் செழிப்பை, அருட்கொடைகளை அனுபவிக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சியை, அந்த செழிப்பை சொர்க்கவாசிகளுடைய முகங்களில் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்றான். அப்ப சொர்க்கவாசிகளுடைய முகங்கள் எப்படி இருக்கும்? செழிப்பாக இருக்கும், மலர்ந்த முகங்களாக இருக்கும். சுபஹானல்லாஹ், சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா அல்லாஹ் அவங்களுக்கு அவ்வளோ நியாமத்துகளை கொடுத்திருப்பான். அதனால அவங்களுடைய முகங்கள் கவலை கொண்டதாக இருக்காது, மாறாக மலர்ச்சியாக ஒளிவுடன் சுபஹானல்லாஹ் இருக்கும். உஜூஹு யௌமைதின் நாதிரா, அன்று பல முகங்கள் மலர்ச்சியாக இருக்கும். இலா ரப்பிஹா நாதிரா, அல்லாஹ் என்ன சொல்றான்? இலா ரப்பிஹா நாதிரா, தங்களுடைய இறைவனை பார்த்து கொண்டிருக்கும். சுபஹானல்லாஹ். எல்லாரும் நாளைக்கு மறுமையில இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்துல நம்மை படைத்த இறைவனை இன்ஷா அல்லாஹ் நாம் காண்போம்.
இன்ஷா இன்ஷா
அதை விட ஒரு மூமினுக்கு கொடுக்கப்படக்கூடிய இன்பங்களிலேயே மிகப்பெரிய இன்பம் படைத்த இறைவனை காணக்கூடிய இன்பம்.
வேறு
சுபஹானல்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவானா, அதாவது அல்லாஹ் அந்த நேரத்துல கோபமே படமாட்டான். நான் உங்களை பொருந்தி கொண்டேன். அல்லாஹ் என்ன சொல்லுவான்? நான் உங்களை பொருந்தி கொண்டேன். சுபஹானல்லாஹ். அந்த விஷயத்தை கேட்ட பிறகு மூமின்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் ஏற்படுமா. அல்லாஹ் என்ன சொல்லுவானா, நான் இது இதுக்கப்புறம் உங்க மேல நான் ஒருபோதும் கோபப்படவே மாட்டேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவான். இப்ப அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய அந்த இன்பம் தான் சொர்க்க இன்பங்களிலேயே மிகப்பெரிய இன்பம். அல்லாஹ் சொல்லுகின்றான், உஜூஹு யௌமஇதின் முஸ்ஃபிரா, உஜூஹு யௌமஇதின் முஸ்ஃபிரா தாஹிகத்தும் முஸ்தப்ஷிரா. அன்று சில முகங்கள் பிரகாசமாக இருக்கும், வெண்மையாக இருக்கும். தாஹிகத்துன், அவைகள் மகிழ்ந்து கொண்டிருக்கும். முஸ்தப்ஷிரா, அல்லாஹ்வுடைய இன்பங்களை நற்செய்திகளை பெற்றவையாக மகிழ்ந்து கொண்டிருக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கவாசிகளுடைய வர்ணனையை இந்த இடத்திலே சொல்லி காட்டுகின்றான். ஆக அப்படிப்பட்ட ஒரு இன்பங்கள் நிறைந்த இடம்தான் நமக்காக இறைவன் தயார்படுத்தி வைத்திருக்கக்கூடிய சொர்க்கம். சரி, சொர்க்கத்துல எப்படி வரவேற்கப்படுவார்கள்? சொர்க்கத்துல மூமின்கள் எப்படி வரவேற்கப்படுவார்கள் என்று பார்க்கும்போது, அவங்க சொர்க்கவாசி என்று தீர்ப்பு வழங்கப்பட்ட பிறகு அவங்களுக்காக சொர்க்கத்தினுடைய வாசல்கள் திறக்கப்பட்டிருக்கும். அவங்களை வரவேற்பதற்காக, சொர்க்கவாசிகளை சொர்க்கத்தை வரவேற்பதற்காக சொர்க்க வாசல்கள் ஏற்கனவே திறக்கப்பட்டிருக்கும். போன பிறகு திறக்க அப்படிலாம் இல்லை, ஏற்கனவே திறக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வானவர்கள் அவர்களுக்கு என்ன சொல்லுவாங்க? முகமன் சொல்லுவாங்க, சலாம் சொல்லுவாங்க. அல்லாஹ் சொல்லுகின்றான், வஸீகல்லதீன தகவ் இலா ரப்பஹும் இலல் ஜன்னதி ஸுமரா. அல்லாஹ்வை யார் அஞ்சினார்களோ, அல்லாஹ்வை யார் அஞ்சினார்களோ நாளை மறுமையில் சொர்க்கத்தின் பால் அவர்கள் அணி அணியாக அழைத்து செல்லப்படுவார்கள். யார் இந்த உலகத்தில் அல்லாஹ்வை அஞ்சி நடந்தார்களோ அவர்கள் சொர்க்கத்தில் அணி அணியாக அழைத்து செல்லப்படுவார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் அந்த அணி அணியினரின் ஒருவராக ஆக்குவானாக. என்ன சொல்ற அல்லாஹ் என்ன சொல்றான்னா, ஹத்தா இதா ஜாஊஹா வ ஃபுதிஹத் அப்வாபுஹா, அவர்கள் அந்த சொர்க்க வாசலுக்கு அருகே வரும் பொழுது அதனுடைய வாசல்கள் திறக்கப்பட்டிருக்கும். வகால லஹும் கஸனதுஹா, அந்த சொர்க்கத்தின் காவலாளிகள் அதாவது வானவர்கள் அவர்களிடத்திலே சொல்லுவார்கள், சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும். திப்தும் ஃபத்குலூஹா காலிதீன், நீங்கள் ஒரு தூய்மையான இடத்திற்கு வந்திருக்கிறீர்கள். ஃபத்குலுஹா, அதில் நுழையுங்கள், காலிதீன், என்றென்றும் இருக்கக்கூடியவர்களாக. அப்ப சொர்க்கம் என்பது நிரந்தரமான ஒரு வசிப்பிடமாக இருக்கின்றது. இந்த உலகம் என்பது நிரந்தரமற்ற ஒரு இடமாக, சோதனை கூடமாக இருக்கின்றது. இந்த உலகத்துல பல ஸ்ட்ரகிள்ஸ் வரும், கஷ்டம் வரும், துன்பங்கள் வரும். அதை எல்லாமே நம்ம என்ன செய்யணும்? அந்த கஷ்டங்கள், துன்பங்கள், பொறுமை எல்லாத்தையும் என்ன செய்யணும்? பொறுமையை கொண்டு நம்ம வந்து அணுகணும், சகித்து கொள்ளணும். அல்லாஹ்வுக்காக பொறுமையை கடைபிடிக்கணும். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து நிராசை சொல்லுங்க, நிராசை அடைய கூடாது. அப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, வானவர்கள் சலாம் சொல்லி வரவேற்பாங்க. வல் மலாயிகத்து யத்குலூன அலைஹிம் மின் குல்லி பாப், அந்த சொர்க்க சொர்க்கத்திலே நுழையும் பொழுது வானவர்கள் வாசல்களிலே நின்று கொண்டு இருப்பார்கள். சலாமுன் அலைக்கும், என்ன சொல்லுவாங்க? உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும். எதற்காக தெரியுமா? பீமா சபர்த்தும், இந்த உலகத்திலே நீங்கள் பொறுமையாக இருந்தீர்கள், சபர் செய்தீர்கள், உங்களுக்கு வந்த கஷ்டங்களை நீங்கள் அல்லாஹ்விற்காக சகித்துக் கொண்டீர்கள், ஆகவே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும். ஃபநிஅம உக்பத்தார், இருக்கக்கூடிய இடங்களிலேயே மிக சிறந்த இடம் இதுதான் என்று வானவர்கள் சொல்லுவாங்க. சுப்ஹானல்லாஹ். ஆக கண்ணியத்திற்குரியவர்கள், இப்படிதான் வானவர்கள் என்ன செய்வாங்க, சொர்க்கவாசிகளை சலாம் சொல்லி வரவேற்பார்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சொர்க்கத்தில் எல்லாருக்கும் எப்படிப்பட்ட மரியாதை இருக்கும்? ராஜ மரியாதையை விட கூடுதலான மரியாதை. ஏன்னா அதை யார் வழங்கு வழங்குவது, அந்த கண்ணியத்தை கொடுக்கக்கூடியது யார்? நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன். நுசுலன் மின் கஃபூரிர் ரஹீம், மன்னிக்கக்கூடிய அருள் செய்யக்கூடிய ரப்புல் ஆலமீனுடைய நுசுலன் என்ன தெரியுமா? விருந்தோம்பல், உபசரிப்பு. அப்போ நம்ம நம்மளுடைய கெஸ்ட்டை நம்ம நம்ம வீட்டுக்கோ நம்ம இடத்துக்கோ கெஸ்ட் வராங்கன்னா நம்ம எப்படி கவனிச்சுப்போம்? ஆனா நம்மளாம் யாரு இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில அல்லாஹ்வுடைய கெஸ்ட். அப்ப அல்லாஹ் தன்னுடைய கெஸ்ட்டை எப்படி கவனிப்பான்? கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. சுப்ஹானல்லாஹ். அப்படிப்பட்ட இன்பங்களை பெறக்கூடியவர்களாக சொர்க்கவாசிகள் இருப்பாங்க. சரி, அப்ப இந்த சொர்க்கத்துல சில பேர் வந்து கேள்வி கணக்கின்றி செல்வாங்க. சொர்க்கத்துல சில பேர் எந்தவித கேள்வி கணக்கும் இல்லாம செல்வாங்க. நான் ஏற்கனவே இந்த ஹதீஸ் சொல்லியிருந்தேன். இந்த ஹதீஸ் முழுமையாக இப்ப நான் உங்களுக்கு வாசிச்சு காமிக்கிறேன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உரிதத் அலைய அல் உமம், எனக்கு உம்மத்துகள் காட்டப்பட்டது, சமுதாயங்கள் எனக்கு காட்டப்பட்டது. ஃபஅஜிது நபிய யமுர்ரு மஅுல் உம்மா, நான் ஒரு நபியை கண்டேன், அவர் தன்னுடைய சமூகத்தோடு வந்து கொண்டிருந்தார். வன் நபியு யமுர்ரு மஅுன் நஃபர், மற்ற ஒரு நபியை கண்டேன், அவர் மூன்றிலிருந்து பத்து, நஃபர் என்றால் மூன்றிலிருந்து பத்து இடைப்பட்ட அந்த கூட்டத்துக்கு சொல்லுவாங்க, சரியா? அப்படிப்பட்ட ஒரு சிறு கூட்டத்தோடு ஒரு நபி சென்று கொண்டிருந்தார். ஒன் நபியு யமுர்ரு மஅுல் அஷ்ரா, ஒரு நபி தன்னோடு பத்து பேர், பத்து பேர் மட்டும்தான் அந்த நபியோடு இருந்தாங்க. அந்த சமுதாயத்தில் எத்தனை பேர் இருந்தாங்க? வெறும் பத்து பேர். நபியோ நபி அவரோடு பத்து பேர் உள்ள ஒரு கூட்டத்தை அழைத்து கொண்டு சென்றிருந்தார். ஒன் நபியு யமுர்ரு மஅுல் ஹம்சா, ஒரு நபியோடு வெறும் ஐந்து பேர் மட்டும்தான் இருந்தார்கள். ஒன் நபியு யமுர்ரு வஹ்தஹு, ஒரு நபி அவர் மட்டுமே இருந்தார். ஃபநதர்து ஃபஇதா சவாதுன் கசீர், நான் பார்த்தேன் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய ஒரு பெரும் கூட்டம் வந்தது. நான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே கேட்டேன், யா ஜிப்ரீல் ஹா உலாஇ உம்மத்தி, இது என்னுடைய உம்மத்தா, இந்த பெரும் கூட்டம் என்னுடைய உம்மத்தா என்று கேட்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னார்கள்? லா, இது உங்களுடைய உம்மத்து கிடையாது. வலாக்கின் உந்துர் இலல் உஃபுக், என்ன பண்ணுங்க, இந்த வானத்தை கீழ்வானத்தை நோக்கி பாருங்கள் நபியே, கீழ்வானத்தை நோக்கி பாருங்கள். ஃபனதர்து, நான் நோக்கி பார்த்தேன். ஃபஇதா சவாதுன் கசீர், அதை விட ஒரு பெரும் கூட்டம், வானத்தை முட்டக்கூடிய அளவிற்கு ஒரு பெரும் கூட்டம், அதை நான் கண்டேன். ஹா உலாஇ உம்மத்துக், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல என்ன சொன்னார்? இதுதான் உங்களுடைய உம்மத். முதல்ல பார்த்த பெரும் கூட்டம் அது உங்களுடைய உம்மத்து கிடையாது, அதை விட பெரிய கூட்டம் தான் உங்களுடைய உம்மத். ஹா உலா இசபூன அல்ஃபன் குத்தாமஹும், அவர்களிலே முன் முதலாவது வரிசையில் இருக்கக்கூடியவர்கள் எழுபதாயிரம் பேர், விசாரணையின்றி சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய எழுபதாயிரம் பேர். குல்து வலிம காலு, எதனால் அவர்கள் விசாரணையின்றி சொர்க்கத்திற்கு செல்வார்கள்? லா யக்தவுன், சூடிட்டு கொண்டு அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, மருத்துவம் புரிய மாட்டாங்க. வலா யஸ்தர்கும், தாமாக முன் சென்று ஓதி ஊதுங்க என்று சொல்ல மாட்டாங்க. அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வலா யத்ததையரூன், அவர்கள் சகுனம் பார்க்க மாட்டார்கள், குறிப்பாக பறவையை கொண்டு சகுனம் பார்க்க மாட்டார்கள். வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அவர்கள் தங்கள் இறைவனையே சார்ந்து இருப்பார்கள் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தி புகாரி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுல நமக்கு ரெண்டு படிப்பினை சகோதரர்களே. முதலாவது படிப்பினை என்னவென்றால், நாம இன்ஷா அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்து தான் சொர்க்கத்துல அதிகமாக நாம தான் இன்ஷா அல்லாஹ் இருப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் அந்த கூட்டத்தில் ஒருவராக ஆக்குவானாக. ரெண்டாவது வந்து என்ன படிப்பினை என்றால், ஒரு நபி வராரு, அவரோட யாருமே இல்லை. அப்போ இதுல என்ன படிப்பினைனா, குறிப்பாக அழைப்பு பணி செய்யக்கூடியவர்களுக்கு இந்த படிப்பினை, எல்லாருக்கும் இந்த படிப்பினை சகோதரர்களே. அதாவது அந்த நபி மேல ஃபால்ட்டா இல்ல, அவர் தன்னால் இயன்ற அளவிற்கு மக்களை சத்தியத்தின்பால் அழைத்திருப்பார் கண்டிப்பாக. ஆனா ஹிதாயத் என்பது அல்லாஹ்வுடைய கரத்தில் தான் இருக்கின்றது. அல்லாஹ் யாருக்கு ஹிதாயத் கொடுக்கிறானோ அவங்க தான் ஹிதாயத்தை, நேர்வழியை பெறுவார்கள். அல்லாஹ் நேர்வழி காட்டாதவர்கள் கண்டிப்பாக நேர்வழியை அடைய மாட்டார்கள். அப்போ நம்ம என்ன செய்யக்கூடாது, இந்த நபிக்கு கூட்டம் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த நபியை தவறாக நினைக்க கூடாது. ஏன்னா அல்லாஹ் ஒரு நபியை தேர்ந்தெடுக்கிறான் என்றால் கண்டிப்பாக அந்த நபி அதற்கு மிகவும் தகுதி வாய்ந்தவராகத்தான் இருந்திருப்பார், கண்டிப்பாக அழைப்பு பணியை செய்திருப்பார். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு நம்ம எடுத்துக்கிட்டாலும் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் அவங்க வாழ்ந்தாங்க. ஆனா அவங்க மேல நம்பிக்கை கொண்டவங்க எத்தனை பேரு? ரொம்ப சொற்பமானவங்க சகோதரர்கள், ரொம்ப சொற்பமானவங்க. ஆக நம்ம வந்து செயலை செய்யணும், அதனுடைய நத்தீஜான்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, ரிசல்ட், அது அல்லாஹ்வுடைய கரத்துல இருக்கு. நம்ம நம்மளுடைய முயற்சியை விடாம செய்யணும். சரி, இன்னொரு ஒரு ஹதீஸ்ல வருது, அந்த எழுபதாயிரம் பேர்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, அல்லாஹ்விடத்துல துவா கேட்கும் பொழுது மஅகுல்லி அல்ஃபின் சபூன அல்ஃபன், அல்லாஹ் வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு இன்னொரு ஒரு சிறப்பை கொடுக்குறான். அந்த எழுபதாயிரம் பேர்ல ஒவ்வொரு ஆயிரம் பேருக்கும் இன்னொரு எழுபதாயிரத்தை என்ன செய்யுங்க, கூட்டிக் கொள்ளுங்க அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சிறப்பை கொடுக்குறான். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது லட்சம் மக்கள் நாளை மறுமையில் இன்ஷா அல்லாஹ் கேள்வி கணக்கின்றி சொர்க்கத்தில் நுழைவார்கள். சரி, அடுத்ததாக சொர்க்கத்தினுடைய கட்டிட அமைப்பு எப்படி இருக்கும்? சொர்க்கத்தினுடைய கட்டிட அமைப்பு எப்படி இருக்கும்? இந்த உலகத்துல ஒரு பில்டிங்கை கட்டணும்னா செங்கல், சிமெண்ட்டு, மண் இதெல்லாம் வந்து தேவைப்படுது. ஆனா சொர்க்கத்தினுடைய கட்டிடங்கள் எப்படி கட்டப்பட்டிருக்கும் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லபினத்துன் மின் ஃபித்தா வ லபினத்துன் மின் தஹப். வெள்ளி தங்கத்திலான மாளிகை சொர்க்கத்தில் கட்டப்பட்டு இருக்கும். வ மிலாத்துஹா அல் மிஸ்க் அல் அஸ்ஃபர், அதனுடைய கலவையாக கஸ்தூரி இருக்கும். வ ஹஸ்பா உஹா அல் லுஅ்லு வல் யாக்கூத், அதனுடைய ஹஸ்பான பொடி கற்கள், பொடி கற்கள் இருக்கு பாத்தீங்களா, முத்துக்களும் பவளங்களும் சொர்க்கத்தினுடைய கட்டிடங்களுடைய பொடி கற்களாக இருக்கும். வத்துருபத்துஹா ஜாஃபரான், அதனுடைய மண்ணாக ஜாஃபரான் இருக்கும். மன் தகலஹா யன்அம் வலா யப்அஸ், சொர்க்கத்தில் நுழையக்கூடியவர் ஆனந்தமாக இருப்பார், கவலை அடைய மாட்டார். வயுகல்லத், நிரந்தரமாக இருப்பார், மரணம் அடைய மாட்டார். வத்லா தபலா சியாபுஹும், அவருடைய ஆடை பழையதாக ஆகவே செய்யாது. வலா யஃப்னா ஷபாபுஹும், அவருடைய இளமை இளமை பறிப்போகவும் செய்யாது. என்றென்றும் இளமையாக சொர்க்கவாசி சொர்க்கத்தில் இருப்பார். முப்பது முப்பத்தி மூணு வயசுல செல்லக்கூடியவர்கள் என்றுமே அந்த வயதுடையவர்களாக என்றென்றும் இருப்பார்கள், நியாமத்துகளை முழுவதுமாக அனுபவிப்பதற்காக. அப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, சொர்க்கத்தினுடைய கட்டடம் எப்படி இருக்கும்? தங்கம் வெள்ளியினால் கட்டப்பட்டிருக்கும். சுப்ஹானல்லாஹ். இன்னும் அதனுடைய அறைகள் எப்படி இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன ஃபில் ஜன்னதி குரஃபன், சொர்க்கத்திலே ஒரு அறை இருக்குமாம். துரா துஹூருஹா மின் புத்தூனிஹா வ புத்தூனுஹா மின் துஹூரிஹா, அதனுடைய வெளிப்புற பகுதி உட்புற பகுதியிலிருந்து தெரியும், அதனுடைய உட்புற பகுதி வெளியிலிருந்து காட்சியளிக்கும். அதாவது என்ன, டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். சுப்ஹானல்லாஹ். அதாவது கண்ணாடியில கட்டினா எப்படி இருக்குமோ அந்த அதை விட ஒரு சிறந்த ஒரு இதாக இருக்கும். ஃபகாம ஆராபி, ஒரு காட்டு அருவி எழுந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கிறார், லிமன் ஹிய யா ரசூலல்லாஹ், இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த அறை சொர்க்கத்தில் யாருக்கு கிடைக்கும் அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லிமன் அத்தாபல் கலாம், நல்ல வார்த்தையை பேசியவருக்கு. வார்த்தை பேசும்போதும் நல்ல வார்த்தைகளாக நம்ம என்ன செய்யணும், பேசணும். இப்போ லிமன் அத்தாபல் கலாம், நல்ல தூய வார்த்தையை பேசியவருக்கு, வாத்தாம தாம், மக்களுக்கு உணவளித்தவர். அல்லாஹ்வுடைய பாதையில் என்ன செஞ்சிருப்பாரு, சாப்பாடு வாங்கி கொடுத்திருப்பார், அவருக்கும் இந்த சிறப்பு கிடைக்கும். வ அதாம சியாம், தொடர்ந்து நோன்பு வைத்தவர். தொடர்ந்து நோன்பு வைக்கிறதுனா ரமதான் மட்டும் இல்லாம மற்ற நஃபிலான நோன்பையும் அவர் வைத்திருப்பார். வஸல்ல லில்லாஹி வஸல்ல லில்லாஹி பில்லைலி வன்னாசு நியாம், மக்கள் எல்லாம் தூங்கி கொண்டிருக்க அல்லாஹ்விற்காக இரவு தொழுகையை தொழுந்திருக்கக்கூடிய அந்த நபருக்கு என்ன கிடைக்கும்? சொர்க்கத்துல இந்த குறிப்பிடப்பட்ட இந்த அறை என்பது இருக்கு என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. அப்போ கணிதற்குரிய சகோதரர்களே, இப்படிப்பட்ட சிறப்புகளை தான் அல்லாஹ் என்ன வச்சிருக்கான்? சொர்க்கத்துல வைத்திருக்கான். இந்த சொர்க்கத்துல ஒரு கூடாரம் இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சொர்க்கத்துல ஒரு கூடாரம் இருக்குமா. அந்த கூடாரம் எப்படி இருக்குமா? முத் ஒரே ஒரு முத்து இருக்கு பாத்தீங்களா, அதால அந்த கூடாரம் முழு கூடாரம் உருவாக்கப்பட்டிருக்குமா. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னலில் முஃமின் ஃபில் ஜன்னதி லகைமதம் மின் லுஅலுஅ வாஹிதா முஜவ்வஃபா, நடுவிலிருந்து துளையிடப்பட்ட ஒரே ஒரு முத்துவினால் ஒரு கூடாரம் அமைக்கப்பட்டிருக்கும். அதனுடைய அகலம், அதனுடைய உயரம், அகலம் இல்லை உயரம், தூலுஹா, அதனுடைய உயரம் சித்தூன மீலன், அறுபது மைல்களாக இருக்கும். சுப்ஹானல்லாஹ், உயரமே அறுபது மைல்கள் என்றால் அப்ப அகலம் எப்படி இருக்கும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லில் முஃமினி ஃபீஹா அஹ்லூன், ஒவ்வொரு மூமினுக்கும் அதிலே துணைவியர்கள் இருப்பார்கள். யதூஃபு அலைஹிமுல் முஃமின், எல்லா துணைவியரிடத்திலும் அந்த மூமின் சென்று வருவார். ஃபலா யரா பஅதுஹும் பஅதா, அந்த துணைவியர் ஒரு துணைவியரை மற்ற துணைவி பார்க்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு கார்னர்ல இருப்பாங்க. ஒரு கார்னருக்கும் மற்ற கார்னருக்கும் நீண்ட நெடிய தூரமாக இருக்கும். இப்படிப்பட்ட சிறப்பை அல்லாஹ் யாருக்கு கொடுக்கிறான்? மூமினுக்கு அல்லாஹ் வந்து கொடுக்கிறான். அப்போ இன்னொரு ஒரு சந்தேகம் கண்டிப்பாக எல்லாருக்கும் வரணும்ல, இன்னைக்கு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மனைவிகள் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் வரணும்ல. அதற்கு வந்து விடை என்னவென்றால், இந்த உலகத்தினுடைய மனைவிகள் நாளை இந்த ஹூர் ஈன்களுக்கு தலைவிகளாக இருப்பாங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சிறந்த ஒரு படைப்பாக அல்லாஹ் அவர்களையும் படைப்பான். சொல்றது புரியுதா? இன்று யார் இந்த உலகத்துல நமக்கு மனைவியாக இருப்பாங்களோ அவங்க தான் நாளைக்கு மறுமையிலே இன்ஷா அல்லாஹ் மனைவியாக இருப்பாங்க. ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? எல்லா மூமின்களுடைய உள்ளங்களிலிருந்தும் அழுக்குகளை எல்லாத்தையும் நீக்கி விட்டுருவான். அதனால நம்ம என்ன செய்ய வேண்டாம், பயப்பட வேண்டாம். சரியா கணித்திருக்கிறவர்களே? அதாவது அந்த உள்ளத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையும், நம்ம உள்ளத்துல இருக்கக்கூடியதை அல்லாஹ் எடுத்துருவான். எந்த ஒரு இதெல்லாம் அவங்களுக்கு இருக்காது. நல்ல மனிதர்களாக எல்லாருமே இருப்பாங்க. கடைசியா ஒரே ஒரு ஹதீஸ் சொல்லி நான் இன்றைய அமர்வை நிறைவு செய்கிறேன். சொர்க்கத்துல ஒரு சந்தை இருக்குமா? சொர்க்கத்துல ஒரு சந்தை இருக்குமா, கடை வீதி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், இன்ன ஃபில் ஜன்னதி லசூகன், சொர்க்கத்திலே ஒரு சூக் இருக்கும், சந்தை இருக்கும். யதூனஹா குல்ல ஜும்அத்தின், சொர்க்கவாசிகள் அந்த சந்தைக்கு ஒவ்வொரு வாரமும் அல்லது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வருவார்கள். ஜும்ஆ என்றால் வாரத்தையும் குறிக்கும், வெள்ளிக்கிழமை என்று சொல்லக்கூடிய நாளையும் அது குறிக்கும். ஃபதஹுப்பு ரீஹு ஷமால், அதாவது கிழக்கு திசையிலிருந்து காற்று வீசுமா.
ஃபத்தஹ்சு ஃபி உஜூஹிஹிம் வ சியாபிஹிம், அந்த காற்று வீசுவதன் காரணமாக சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மண் கஸ்தூரியாக இருக்கும் பார்த்தீங்களா, அது அவங்களுடைய உடல்களிலும் அவங்களுடைய முகங்களிலும் படுமா. அந்த காற்றின் காரணமாக அதனுடைய மண் இருக்கு பார்த்தீங்களா, முகங்களிலும் உடை ஆடைகளிலும் படுமா. அதன் காரணமாக ஃபயஸ்தாதூன ஹுஸ்னௌ வ ஜமாலா, அழகிலும் சரி பொலிவிலும் சரி அவர்கள் முன்பை விட கூடுதலாக ஆகியிருப்பார்கள். ஃபர்ஸ்ட் எப்படி இருப்பாங்களோ அதை விட இன்னும் அழகாக அவங்க ஆகியிருப்பாங்க. ஃபயர்ஜிஊன இலா அஹ்லீஹிம், அவர்கள் தங்களுடைய குடும்பத்திடத்திலே செல்வார்கள், தங்களுடைய மனைவி இடத்திலே செல்வார்கள். வகத் இஸ்தாது ஹுஸ்னன் வ ஜமாலா, அவருடைய அழகும் பொலிவும் கூடி இருக்கக்கூடிய நிலையில். ஃபயகூலு லஹும் அஹ்லூஹும், அவர்களுடைய அந்த குடும்பத்தினர் சொல்லுவாங்க அவங்கள பார்த்து, வல்லாஹ், அல்லாஹ்வின் மீது ஆணையாக, லகத் இஸ்தத்தும் பஅதனா ஹுஸ்னன் வ ஜமாலா, நீங்க இங்கிருந்து சென்ற பிறகு முன்பை விட நீங்கள் அழகிலும் பொலிவிலும் கூடுதலானவர்களாக ஆகி இருக்கிறீர்கள், முன்பை விட அதிக அழகானவர்களாக நீங்க மாறி வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் சொல்லுவாங்களா, ஃபயகூலூன வ அன்தும் வல்லாஹ், நீங்களும் லக்கத் இஸ்தத்தும் பஅதனா ஹுஸ்னன் வ ஜமாலா. மனைவியரை பார்த்து யார் சொல்லுவாங்க? சொர்க்கவாசிகள், சொர்க்கவாசி ஆண்கள் சொல்லுவாங்க, நீங்களும் முன்பை விட அழகாக ஆகியிருக்கீங்க. அப்ப என்ன அர்த்தம்? அல்லாஹ் சொர்க்கவாசிகள் அந்த ஆண்கள் அவங்களுடைய அழகையும் அல்லாஹ் வந்து கூடுதலாக ஆக்கியிருப்பான். ரெண்டாவது வீட்டுல இருக்கக்கூடிய அந்த பெண்களுடைய அழகையும் அல்லாஹ் என்ன பண்ணியிருப்பான்? கூடுதலாக ஆக்கியிருப்பான். ஆக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் சொர்க்க சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. அந்த சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. இப்படிப்பட்ட இன்பங்கள் எல்லாம் நம்ம கேட்கும் பொழுது சொர்க்கத்தின் மீது ஆதரவு, அந்த சொர்க்கத்தின் மீதான அந்த ஆதரவு என்பது அதிகமாகும், ஆர்வம் என்பது அதிகமாகணும். நல்ல அமல்களை என்ன செய்யணும்? நம்ம தொடர்ந்து செய்யணும். நான் ஒரு விஷயம் சொன்னேன், சொர்க்கத்துல ஒரு சிறப்பான அறை, டிரான்ஸ்பரண்ட் அறை யாருக்கு கிடைக்கும்? யார் இடத்துல நாலு பண்புகள் இருக்குமோ அவங்களுக்கு கிடைக்கும். அதுல முதலாவது பண்பு என்ன?
அழகிய வார்த்தை.
அழகிய வார்த்தைகள் பேசுவது. அழகிய வார்த்தைகள் என்றால் தகாத வார்த்தை, கெட்ட வார்த்தை, பிறரை புண்படுத்தக்கூடிய வார்த்தை, இதெல்லாம் அதுக்கு மாற்றமானது. ரெண்டாவது என்ன? ஏழைகளுக்கு உணவளிக்கிறது. மூன்றாவது என்ன சொல்லுங்க?
ஊடு போட்டு வைத்தியம் பண்ணுங்க.
இல்ல, அது வேற. அது வந்து எழுபதாயிரம் பேரு கணக்கின்றி செல்வாங்க. இது வந்து என்னன்னா, சொர்க்கத்திலே ஒரு அறை இருக்குமா, அதனுடைய உட்புறம் வெளியிலிருந்து தெரியும், வெளிப்புறம் உள்ளிருந்து தெரியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு ஒரு அரபி கேட்கும் போது ஒரு காட்டு அரபி கேட்கிறாரு. ரசூலுல்லாஹ் வந்து என்ன சொல்றாங்க? தூய வார்த்தையை பேசிய பேசியவருக்கு, அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய பாதையில் ஏழைகளுக்கு உணவளித்தவருக்கு, அப்புறம் தொடர்ந்து நோன்பு வைத்தவருக்கு, அப்புறம் மக்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருக்க இரவில் எழுந்து தொழக்கூடியவருக்கு. இதை கேட்கக்கூடிய நாம் என்ன செய்யணும்? இதை நம்ம இப்ப கேட்கிறோம்ல, நம்ம என்ன செய்யணும்? கேட்டுட்டு மறந்துடணுமா?
இல்லை இல்லை, முயற்சி செய்யுங்க.
இல்ல சார், அமல் செய்ய முயற்சி செய்யணும் இன்ஷா அல்லாஹ். நியத் ஃபர்ஸ்ட் வைக்கணும். நியத்து வச்சுன்னா அல்லாஹ் என்ன செய்வான்? லேசாக்குவான். நைட்டு நம்ம எத்தனை மணிக்கு தூங்குறோம் இன்னைக்கு சொல்லுங்க பார்க்கலாம். இப்பெல்லாம் நம்மளுடைய தூக்கம் எத்தனை மணிக்கு வருது?
ஒரு மணிக்கு.
ஒரு மணிக்கு, பன்னெண்டு மணிக்கு, பத்து மணிக்கெல்லாம் தூங்குறவங்க இருக்கீங்களா? மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ் ஃபீக். யாருன்னா ஒன்பது மணிக்கு தூங்குறவங்க இருக்கீங்களா? மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். சரி, இப்போ ஒரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு தூங்கக்கூடியவங்க தூங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிடலாம்? தோந்துட்டு தூங்கிடலாம். சீக்கிரம் தூங்கக்கூடியவங்க என்ன செஞ்சிடலாம்? ஃபஜருக்கு முன்னாடி எழுந்து, அல்லது நடுவில் முழிப்பு வருதுன்னா எழுந்து அந்த நேரத்தை நம்ம ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் தூங்கிட்டு கூட நம்ம என்ன செய்யலாம்? நம்ம இந்த சிறப்படைய முயற்சி செய்யலாம். நல்ல வார்த்தைகள் பேசுறது கஷ்டமா இல்லை ஈஸியா?
ஈஸி.
ஈஸி தானே. முயற்சி பண்ணா ஈஸி. நான் வந்து பேசும்போது நிறைய வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் கலந்து பேசுறேன்னா அது எனக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும் அந்த டாஸ்க். ஆனா இருந்தாலும் முயற்சி செஞ்சா நல்ல வார்த்தைகளை பேச முடியும். உணவளிக்கிறது ஈஸியா கஷ்டமா? கண்டிப்பாக ஈஸி. நமக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளோ அவ்வளோ நம்ம என்ன செய்யலாம்? அல்லாஹ்வுடைய பாதையில உணவளிக்கலாம். அதுக்கு நம்ம ஆன்லைன்ல கூட என்ன பண்ணலாம்? பேங்க் மூலியமாக நம்ம வந்து செலுத்தலாம். அல்லது நம்ம ஊர்ல நம்ம என்ன செய்யலாம்? ஏழைகளுக்கு மிஸ்கின்களுக்கு வாங்கி நம்ம வந்து கொடுக்கலாம். அடுத்தது என்னது? நோன்பு. ரமலானுடைய நோன்பு இதுல அடங்கும். அதல்லாத மற்ற நோன்புகள் வருது பார்த்தீங்களா? அந்த நோன்புகளை வைக்க இன்ஷா அல்லாஹ் என்ன பண்ணணும்? முயற்சி செய்யணும். அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய உங்களுக்கும் அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. வாஹுர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.